சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பதினான்கு பதினைந்து. கர்த்தர் உத்தமரென்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்கும்படி அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய சமூகத்திலே உம்முடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டிருக்கிற பிள்ளைகள் செழித்து வாழ்வது மாத்திரமல்ல, அவர்கள் முதிர் வயதிலும் பிரயோஜனமுள்ள பாத்திரங்களாய் இருந்து ஆண்டவரே ஆரோக்கியமாய் புஷ்டியும் பசுமையுமாய் செழித்து இருப்பார்கள் என்ற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை, சபையில் இருக்கிற பிள்ளைகளை இப்படியா நீர் ஆசீர்வதிக்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.